வணக்கம்.
வணக்கம். அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் நேற்று அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ம ஐந்து மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மணல் குவாரிகள் இருந்தது. இந்த மணல் குவாரிகளில் கடந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அமலாக்கத்துறை திடீர் சோதனை நடத்துனுச்சு.
சோதனை பண்ணாங்க. ம்.
அந்த சோதனையில் கிடைத்த சில தகவல்கள் விளக்கத்துக்காக தான் இந்த ஐந்து மாவட்ட கலெக்டர்களையும் அமலாக்கத்துறை நேற்று கூப்பிட்டுருந்தது. கிட்டத்தட்ட ஒம்போதரை மணி நேரம் அவங்க விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதரை மணிக்கு தான் காலையில் போனவங்க, ஒம்பது மணிக்கு போன பத்து மணிக்கு மேலே போனவங்க நைட்டு ஒம்பதரை மணி வரைக்கும் விசாரிச்சுட்டு தான் வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த விசாரணையில் பல தகவல்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த விசாரணை எப்படி இருந்தது, எதற்கான உண்மையிலே அந்த விசாரணை?
அதாவது இந்த காவிரி வந்து நமக்கு கிடைச்ச ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு.
பொக்கிஷம்,
அதில் ஆமாம், பொக்கிஷம். தண்ணியும் ஒரு பக்கம், மணலும் அது மாதிரி காவிரி மணலுக்குன்னு ஒரு பெரிய ஒரு இது இருக்குது.
பெரிய பெரிய ஒரு
ஏன்னா மற்ற ஆற்றுகளில் உள்ள மணலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜலிக்கணும், இதை ஜலிக்காமலே போடலாம். அந்த அளவு அருமையான மணல். அதான் ஆமாம், கிராக்கி அதிகம், விலை வந்து நல்ல விலை.
கிராக்கி அதிகம். ஆமாம் ஆமாம்,
இது வந்து கட்டுமானத்தில் உள்ளவங்க பூரா இதை தான் விரும்புகிறாங்க.
அவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய வலிமையான ஒரு விஷயம்.
தெரியும், அந்த காவிரி மண், காவிரி மணலை கொண்டு வாங்கம்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
அந்த அளவு இதுக்கு ஒரு க ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ அது என்னென்னா, கவர்மெண்ட் வந்து பல்வேறு இடங்கள்ல குவாரிகள் அமைச்சு இது பண்ணாங்க. அந்த குவாரி வந்து எப்படின்னா மூணு அடிக்கு தான் தோண்டணும். ஆமாம், மூணு அடிக்கு தான் தோண்டணும். அதை வந்து தோண்டுறதுக்கு வந்து எந்திரங்களை பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
ஆமாம், மேனுவலாக தான் தோண்டணும்.
மணல் அள்ளுறதுக்கு, ஆற்று ஆற்றில் வந்து மணல் மணல் அள்ளுறதுக்கு
ஆமாம், மணல் ஆற்றுக்குள்ள மணல் அள்ளுறதுக்கு மேனுவல், அதாவது மனித சக்தியை பயன்படுத்தி தான் மணல் அள்ளணும்.
பயன்படுத்தணும். ம் ம் பண்ணக்கூடாது.
எந்திரங்களை பொக்லினை போட்டு தோண்டிடக்கூடாது. ஆமாம், ஏன்னா மூணு அடி தான் தோண்டணுங்கும் போது சாதாரணமாக ம மண்வெட்டி வச்சு தோண்டலாம்.
ஈஸியாக மம்முட்டியில் எடுத்துடலாம். ஆமாம் ஆமாம்.
அந்த அளவு தான் அதனுடைய இது பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா மானாவாரியாக தோண்டி விட்டாங்க. தோண்டி மணலை ஒரு குறிப்பிட்ட,
இப்போ என்னம்மா சொல்கிறாங்க, சில இடங்கள்லாம் பத்து அடி பதினஞ்சு அடியெல்லாம் போயிருக்கிறதா சொல்கிறாங்க.
அதுதான் சில நேரங்களில் விபத்துகள் நடக்கிறது, இந்த வெள்ள ஏற்படுறதெல்லாம் இதனால தான்.
புதை மணல், புதை மணலுக்கு காரணம் இதனால தான் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி இதை ஒரு ஒழுங்குபடுத்தணுங்கிறதுக்கு கவர்மெண்ட் என்னென்னலாமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இந்த குவாரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளதான் மணல் அள்ளணும்பாங்க, இவங்க அதை எல்லையும் தாண்டி மணல் அள்ளுறாங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட். அந்த பவுண்டரி இருக்குது, சில பவுண்டரி இருக்குது.
எந்த இடம்னு கிடையாது. ஆமாம் ஆமாம், அந்த இடத்துக்குள்ளதான் இவங்க எடுக்கணும்னு கோர்ட்டு சொன்னா கூட இவங்க அதையும் கேட்காம நினைச்ச இடங்கள்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் காவிரி ஆற்றுக்குள்ள ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி லாரிகள் போகும்.
அந்த பவுண்டரியை தாண்டி
அந்த நாலு வழிச்சாலையெல்லாம் போட்டு மணல் அள்ளினாங்க. இப்படி இப்படியே போட்டுக்கிட்டு இருந்தால் இது என்ன ஆகும்னு பிறகு சில அதிக கான்ட்ராக்டர்கள் இந்த மணல் குத்தகைக்கு எடுத்தவங்களெல்லாம் விசாரிக்கும் போது
மணல் அள்ளுறதுக்குன்னு சில இடங்கள் மட்டும்தானுங்கிறது இல்லை, காலங்கள் இருக்கா?
ஆமா
ஏதாவது குறிப்பிட்ட காலங்கள்ல தான் அள்ள.
இல்ல இல்ல காலங்கள் எல்லாம் இல்ல. எப்படின்னா தண்ணி வராத போது அள்ளுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அப்போ ஜூன்லேருந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அள்ள முடியாது,
அத ஆமா முடியாது. ஆனா அந்த இதுலயும் தண்ணிக்குள்ள போய் இறங்கியெல்லாம் அள்ளுறாங்க அள்ளுறாங்க.
அள்ளுறாங்க.
அது என்னன்னா அவங்களுக்கு சிரமமா இருக்கும். மற்றபடி கொள்ளிடமும் இருக்கு.
கொள்ளிடம் கொள்ளிடம் இருக்குல்ல, அது வேற இருக்கு,
கொள்ளிடம் வந்து ஏறத்தாழ எப்பவுமே ஃப்ரீயா தான் இருக்கும்.
ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஆமா, அந்த மணலும் காவிரி மணலுக்கு ஈக்குவலானது தான்.
கண்டிப்பாக ஒன்று தான்
ஆமா, அதனால தி கரூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த மூணுலேயும் வந்து காவிரி மணலும் இருக்கு, கொள்ளிடம் மணல். சாரி, கரூர்ல வந்து கொள்ளிடம் கிடையாது.
கிடையாது.
நம்ம திருச்சி மாவட்டம் அரியலூர்ல கொள்ளிடம் இருக்குது.
அரியலூர் நம்மளுக்கு, அரியலூர் வேலூர்
அப்புறம் வேலூர்ல வேலூர்ல அங்கே தென்பண்ணையாறு அந்த இதில் பண்றாங்க. இதுல என்னன்னா இவங்க வந்து இந்த நீர்வளத்துறையுடைய தலைமை பொறியாளரை கூப்பிட்டு விசாரிச்சாங்க.
விசாரிச்சாங்க.
அவர் சில தகவல்களை சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இவங்களை கூப்பிட்டு கலெக்டர்களை
விசாரணைக்கு அன்னைக்கே கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அடுத்த நாளே வந்துட்டாங்க, அடுத்த நாள் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆமா அடுத்த நாளே கூப்பிட்டு போய் விசாரிச்சாங்க. அவரையும் பல மணி நேரம் விசாரிச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த அஞ்சு மாவட்ட கலெக்டர்களுக்கு அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க இதை எடுத்து உச்சநீதிமன்றம் போனாங்க கலெக்டர்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் நீங்கள் ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டாங்க.
உடனே விளக்கம் தானே கேட்க போறாங்க, நீங்க ஏன் போய் தானே ஏன் பயப்படுறீங்க?
ஆமாம், உங்ககிட்ட நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, போயிட்டு வாங்க அப்படின்ன உடனே இவங்க போயிருக்காங்க. நேற்று காலையில் போன உடனே வழக்கமாக இந்த இடத்துக்கு தான் போயிருக்காங்க. அதிகாரிகள் வேற ஒரு இடத்துல இருந்து அங்கே வாங்கன்னு நுங்க பக்கத்தில் தான் அதே பகுதியில் இன்னொரு ஹால் மாதிரி வேற ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க.
இன்னும் நுங்கம்பாக்கம் போனாங்கன்னு நினைக்கிறேன். ஓ இடத்துல
அங்கே வச்சு முதல்ல அஞ்சு பேரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு மதிய சாப்பாடு முடித்த உடனே ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக போட்டு வீடியோ எடுத்துட்டாங்க.
ஆமாம், ஃபுல்லாக வாக்குமூலம் வாக்குமூலம் மாதிரி
இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ எடுத்து பதிவு பண்ணிட்டு ஒவ்வொரு அஞ்சு கலெக்டர்கள்ட்டையும் எப்படி நீங்கள் இதை எடுத்தீங்க, நீங்கள் அதை போய் ஆய்வு பண்ணீங்களா, இந்த மணல் குவாரி வந்து உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்குது, ஸோ அதை நீங்கள் பார்க்கணுமா இல்லையா, மாவட்டத்துக்கு அதிகாரிங்கிற பொறுப்பில் இருக்கிற இவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க நாங்கள் அப்பப்போ ஆய்வும் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வு பண்ணீங்கன்னா இந்த அப்போ முறைகேடு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய
இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அள்ளுறதுல முறைகேடு இல்லாமல் விலை நிர்ணயத்திலையும் பெரிய லெவலில் ஒரு அதில் தான் உங்களுக்கு வந்து அரசுக்கு போக வேண்டிய பலாயிரம் கோடி வந்து அதில் வந்து தனியாருக்கு போகுது, தனியாருக்கு போகுது, தனியாருக்கு போகுது.
குத்தகை எடுத்தவங்களுக்கு தனியாருக்கு தனியாருக்கு போயிருக்கு. அதையும் அவங்க காரணமே அதுதான்.
அதுதான் அமலாக்கத்துறை இந்த விசாரணைக்கு வந்ததுக்கு காரணமே என்னன்னா, அரசுக்கு வர வேண்டிய பலாயிரம் கோடி தனியாருக்கு போகுது ஆ அதுன்னு சொல்றாங்க.
ம் மடைமாற்றி விட்டுருக்காங்க.
தனியாருக்கு போகுது, தனியார் மூலியமா சில அரசியல்வாதிகள் பலனடைகிறாங்க, லாபம் அடைகிறாங்க, அதுதான் விசாரிக்குது.
ம் ம் லாபம் பெற்றிருக்காங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ப்ராப்பராக எவ்வளோ அமௌண்ட்டுக்கு யூனிட்டுக்கு எவ்வளோ யூனிட்டுக்கு விற்கிறாங்க?
ம் அதாவது ஒரு யூனிட் இல்லை, இது மேக்சிமம் இப்போ செகண்ட் சேல் தான் நடந்ததா சொல்றாங்க.
நேரடியாக விற்கிறாங்களா இல்லை செகண்ட்ஸா? அது நட
ஆமாம், முன்னால் வந்து அதிமுக ஆட்சியில் நேரடி விற்பனை இருந்தது, செகண்ட் சேலும் இருந்தது.
செகண்ட்ஸே இருந்தது.
இப்போ கிட்டத்தட்ட செகண்ட் சேல் தான் எல்லாமே.
ஓ ஓ
ஆமாம், நேரடி விற்பனையே இல்லை. ஆன்லைனில் புக் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பேரளவுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ பேருக்கு கண் கண் துடைப்பு தான்.
ஆமாம், பேருக்கு தான் நடந்துட்டு இருக்கு. அப்படிதான் நடந்திருக்கு. எல்லாமே செகண்ட் சேல் தான். அதாவது ஒரு இந்த பொக்லினுடைய பக்கெட் மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஆமாம், அந்த பக்கெட்டுடைய மூணு பக்கெட் போட்டால் ஒரு யூனிட்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஒரு பாக்கெட்டு.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் இருக்கும்.
ஆ ஓ ஓ
மூணு பக்கெட்டு ஒரு யூனிட் போட்டால் மூவாயிரம் ரூபாய்.
ஓ
இதே வெளியில் இவங்க விற்கிறது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்றுருக்காங்க.
விற்கிறாங்க.
அதனால அந்த மூவாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கு இடையில ஏழாயிரம் யாருக்கு போகுது, அந்த மாதிரி ஒரு கணக்கு.
ஓ ஒரு அப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு யூனிட்டு ஆயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் மூணு யூனிட்டுங்கிறது ஒரு லாரிக்கு நார்மலாக மூணு லாரி சின்ன லாரிக்கு வரும்.
சின்ன லாரிக்கு அது போதுமானது. ஆமாம்
அப்போ அது ஒரு மூவாயிரம் பேருக்கு கொடுத்து, அது கான்ட்ராக்டுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்துட்றாங்க.
ஆமாம் ஆமாம், பத்தாயிரத்துக்கு தான் விற்றுருக்காங்க.
ஆனால் விற்கிறது பத்தாயிரம். பட் அந்த கான்ட்ராக்ட் அந்த கான்ட்ராக்டர் அரசுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு?
நம்ம பில்லு வந்து மூவாயிரம் தான் வரும். அது அது என்ன கணக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல.
எழுநூறுரூவா கணக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆமாம், ஒரு யூனிட்டு எழுநூறுங்கிறாரு.
ஆ ஆ
அவருக்கே கிட்டத்தட்ட அப்போ நீங்கள் சொல்ல பார்த்தீங்கன்னா ஏழு இன்ட்டு மூணு ரெண்டாயிரத்தி நூறு.
நூறுரூபா.
அவருக்கு ஒவ்வொரு ஒரு யூனிட்டுக்கே முந்நூறுரூவா அவர் கிடைக்குது. நார்மலாக ஒரு குவாரியில் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிட்டத்தட்ட அள்ளுறாங்க?
ம் அது கணக்கே கிடையாது.
கிடையாது.
காவிரியிலெல்லாம் கணக்கு இல்லாத அளவுக்கு அள்ளியிருக்காங்க. அது இத்தனை யூனிட்லாம் கிடையாது.
ஓ
அது இவ்வளவுதான் அள்ளணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அந்த கணக்கை யாருமே ஃபாலோ பண்ண இல்லை.
ஓ
சும்மா இவங்க இஷ்டத்துக்கு லோடு எவ்வளவு டிமாண்ட் இருக்குது, டிமாண்டை பூரா ஃபில்அப் பண்ணணும்ட்டு இவங்க கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் போகுது.
கேரளாக்கே போகுதுன்னு சொல்கிறாங்களே உங்களுக்கு.
அந்த அளவு காவிரி மணலா அப்படின்னா எல்லா இடத்துக்கும் டிமாண்ட் இருக்குது.
ஓ ஓ ஓ
அதனால தமிழ்நாடு தமிழ்நாட்டில் விற்கிறத கூட அவங்க விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
வெளி மாநிலத்தில் விற்றா நல்ல ரேட் கிடைக்குன்ட்டு வெளி மாநிலத்துக்கு தான் நிறைய போயிட்டு இருந்திருக்கு.
ஓ
இதனால தான் இப்போ இடி வந்து இதில் தலையிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த ஐந்து மாவட்ட கலெக்டர்கள்ட்ட ஃபஸ்ட்டு கட்டமாக விசாரிச்சிருக்கிறாங்களா என்ன இது?
ஆமாம், இல்லை அடுத்த கட்டமாக என்னன்னா விசாரணை முடிச்சுட்டு தேவைப்பட்டால் நம்ம அடுத்த விசாரணை கூப்பிடுறோம்னு தான் சொல்லியிருக்காங்க.
அடுத்த கட்டமாக என்னவா இருக்கு வாய்ப்பு?
சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இனிமேல் என்னன்னா election ரிசல்ட்டுக்கு அப்புறம் விசாரிக்கப்படலாம்.
ஜூன் அஞ்சு ஆறுக்கு அப்புறம்
அஞ்சு ஆறுக்கு அப்புறம் ஆக்கப்படலாம். மேற்கொண்டு அங்கே பாரதிய ஜனதா ஆட்சி மீண்டும் வந்ததுன்னா இது உயிர் பெறும், மீண்டும் உயிர் பெறும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அதுக்கு கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைன்னா இதை அப்படியே மூடிட்டு எல்லாரும் போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓ வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆனால் ஆமாம், கல கலெக்டர்களை பொறுத்த வரைக்கும் இது இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அவங்க தரப்பில் அப்படின்னா, கலெக்டர்கள் நேரடி கண்காணிப்பில் இருந்தாலும் டைரெக்டாக ச சொப்ப அதாவது அந்த ஸ்பாட்டில் இருக்கிறவங்க வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தான்.
ம்
அவன் நீர்வளத்துறை, அதான் பொதுப்பணித்துறை சார்ந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் தான்.
நீர்வளத்துறை அதிகாரி. ஆமாம், அதிகாரி. ம்
அதனால் கலெக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, தனக்கு கீழே உள்ள மேற்பார்வை பார்க்குறாங்கல்ல இந்த இஇ லெவலில், அவங்க எல்லாத்தையும் பொதுப்பணித்துறையில் இவங்க தான் பார்த்தாங்க.
ம் ம்
நான் வந்து பார்ப்பேன், கையெழுத்து போடுவேனே ஒழிய நேரடியாக பார்க்குறது அவங்க தான், கலெக்டர் பார்க்க முடியாது.
ம் ஒவ்வொரு நாளும் குவாரியில போய் இருக்க வேண்டிய முடியாது.
அதனால் கலெக்டர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பொதுப்பணி, அதாவது நீர்வளத்துறை அதிகாரிகளை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ஆ
அப்போ அப்படி பார்க்குறப்போ கலெக்டர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக நீங்கள் நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு சம்மன் வந்தாலும் வரும் இல்லை?
ஆ கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
ஏன்னா அவங்க தானே உங்களுக்கு.
ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட இப்போ இடி வந்து இதில் தலையிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோணத்தில் பார்த்தாங்கன்னா இது அரசியல் காரணங்களுக்காக பண்ணப்பட்டதுங்கிறாங்க. அதனால இது அரசியலை சார்ந்து தான் இருக்குது. நீங்கள் இதில் தவறு நடந்திருக்கிறது உண்மை.
கண்டிப்பாக.
ஆனாலும் இந்த இடி வந்து இதில் தலையிடக்கூடிய அளவுக்கு என்னன்னா இது அரசியல் பேக்ரவுண்டு. அதனால ரிசல்ட் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் மேற்கொண்டு இதில் இருக்கும்.
சரி, சப்போஸ் நீங்கள் சொன்ன மாதிரி நீர்வளத்துறை அதிகாரிகள் அடுத்த கட்டமாக விசாரித்து அவங்க கொடுத்தாங்கன்னா அடுத்த கட்டமான அரசியல்வாதிகள் நீங்கள் அர அரசு அடுத்த கட்டத்துக்கு
வேற கண்டிப்பா அவங்களுக்கு சிக்கல் வரும். இது வந்து இடி அதுக்கு தான் இந்த இவங்களை முத கட்டமாக கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இன்னும் இதுல மேற்கொண்டு யாரை யாரை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க திட்டம் போட்டு தான் வச்சிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
வச்சு தான் இவங்களை கலெக்டர்களை வாக்குமூலத்தை வாங்கியிருக்காங்க.
ஆ.
மேற்கொண்டு இதை ரிசல்ட்டை சார்ந்து தான் இந்த விசாரணை நடக்கும். ஆமாம்
கலெக்டர்கள் கலெக்டர்கள் விசாரணைங்கிறது வந்து முடியல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இருக்குது இருக்குது பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்க என்னங்கிறத பார்ப்போம்.
ஆமாம், இருக்கு இருக்கு.
நன்றி.
நன்றி.